சார், என்னுடைய மனைவியுடைய அப்பா இறந்துட்டார், எனக்கு மாமனார், நான் ஆண், என்னுடைய மனைவியுடைய அப்பா இறந்துட்டாரு, அதாவது என்னுடைய மாமனார் இறந்துட்டாரு, எனக்கு எத்தனை நாட்கள் தீட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் கேட்டதுக்கு ஒரு நாள் அன்னைக்கு விட்டுட்டு அடுத்த நாள் குளிச்சுட்டா உங்களுக்கு தீட்டு போயிடும். ஆனா மனசு சார்ந்த விஷயங்கள்ல சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, மனசு சார்ந்த விஷயங்கள்ல யாருக்கும் தலையிட உரிமை கிடையாது. அதனால அந்த ஒரு நாள் தீட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அடிக்கடி அந்த இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இறப்பு தீட்டு முடியிற வரைக்கும் உங்களுக்கு தீட்டு உண்டு. ஆனா அதே சமயம் அந்த இறப்பு தீட்டு இறப்பு வீட்டுக்கு போகாம இருந்துட்டீங்க அப்படின்னா, அதாவது அந்த சுபகாரியம் முடியிற வரைக்கும், சுபகாரியத்துக்கு முந்தின நாள் வரைக்கும் போகாம இருந்துட்டு சுபகாரிய தண்ணிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு நாள் மட்டும் தீட்டு. அதே சமயம் நீங்க வந்து எந்த விதமான கோயில் காரியங்களிலும் ஈடுபடலாம், அதனால எந்த பாதிப்பும் வராது.